திப்பு சுல்தான் கிழக்கிந்திய கம்பெனியின் குலைநடுக்கம் என ஆங்கிலேய பத்திரிகைகள் இவரை புகழ்ந்து தலைப்புச் செய்திகளாக வெளியிட்டனர். மைசூர் புலி என்று அழைக்கப்பட்ட திப்பு சுல்தான் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் நாள் hyder Ali ஃபக்ருனிசா தம்பதிக்கு மகனாக பிறந்தார். hyder Ali மைசூர் அரண்மனையில் ஒரு சாதாரண போர் வீரர். பிற்காலத்தில் தனது திறமையினால் அரசராக முடிசூடிக்கொண்ட ஒரு மாமனிதர். hyder Ali தான் படிக்கவில்லை, தன் மகன் அவ்வாறு இருக்கக்கூடாது என்று எண்ணி ஆசிரியர்களை நியமித்து அரபி, உருது, ஃபார்சி, ஆங்கிலம், கன்னடம் என அனைத்து மொழிகளையும் கற்றறிந்து தேர்ச்சி பெற்றார் திப்பு சுல்தான். திப்பு சுல்தான் முறையாக வாள்பயிற்சி, துப்பாக்கி பயிற்சி, குதிரைப்படை பயிற்சி என கற்றறிந்து அதில் தேர்ச்சியும் புலமையும் பெற்றார் திப்பு சுல்தான். இவரது திறமையை ஊக்குவிக்க திப்பு சுல்தானை இராணுவ அமைச்சராக நியமித்தார் hyder Ali. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மராத்திய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து காதிக்கோட்டையை முற்றுகையிட்டு வெற்றி பெற்றார் திப்பு சுல்தான். hyder Ali மறைவுக்கு பின்னர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் நாள் மைசூர் மன்னராக தன்னை அரியணையில் முடிசூடிக்கொண்டார் திப்பு சுல்தான். புலி சின்னத்தை தனது சின்னமாக பயன்படுத்தினார் திப்பு சுல்தான். திப்பு சுல்தான் தொடக்கத்தில் பிரெஞ்சு படையின் உதவியை கொண்டு ஆங்கிலேயரை எதிர்த்தார். பிற்காலத்தில் பிரெஞ்சு படை ஆங்கிலேயர்களுடன் சமரசம் செய்தனர். திப்பு சுல்தான் தன்னந்தனியாக ஆங்கிலேயரை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையிலும் வீரதீரமாக ஆங்கிலேயரை எதிர்த்தார் திப்பு சுல்தான். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வரை மூன்றாம் மைசூர் போர் நடைபெற்றது. மராத்தியர்கள், ஆங்கிலேயர்கள், நிஜாம்கள், நவாப்கள் என ஒன்றிணைந்து திப்பு சுல்தானை எதிர்த்தனர். ஆங்கிலேய அதிகாரி மன்றோ கூறுகையில், நாங்கள் முப்பது நாளாக திப்பு சுல்தானின் அரண்மனையை முற்றுகையிட்டோம். ஆனால் அதன் வாயிலை கூட எங்களால் முற்றுகையிட முடியவில்லை. அவ்வாறு உக்கிரகமாக இருந்தது மூன்றாம் மைசூர் போர் என்று வர்ணித்துள்ளார் மன்றோ. திப்பு சுல்தான் இறுதியில் தோல்வியடைய திப்பு சுல்தானிடம் பிணைத்தொகையாக மூணு புள்ளி மூணு கோடி கேட்கப்பட்டது. பெரும்பாலான மைசூர் மாகாணத்தை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினர். பிணைத்தொகை கொடுக்கும் வரை திப்பு சுல்தானின் மகன்களை பிணைக்கைதியாக பிடித்தனர்.
போர்க்களத்தில் ஏவுகணையை பயன்படுத்திய மாவீரன், ஏவுகணையின் தந்தை. இவரது ஏவுகணை nasa வின் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டதை பார்த்து வியந்தார் அப்துல் கலாம். இப்படி பல போர் பயிற்சிகளையும் தொழில்நுட்பத்தையும் போரில் பயன்படுத்திய மாவீரன் திப்பு சுல்தான் என்றால் அது மிகையாகாது. திப்பு சுல்தான் ஒரு சிறந்த சமூக சீர்திருத்தவாதி. கேரளாவில் பெண்கள் மேலாடை அணியக்கூடாது என்ற சட்டத்தை தூக்கி எறிந்து பெண் அடிமைத்தனத்திலிருந்து பெண்களை விடுவித்தார் திப்பு சுல்தான். மதுவை ஒழித்தார். இப்படி பல புரட்சிகளையும் சீர்திருத்தங்களையும் அக்காலத்திலேயே மேற்கொண்ட ஒரு மாமனிதர்தான் திப்பு சுல்தான். தரிசு நிலங்களை விளைநிலங்களாக்க விவசாயிகளுக்கு மூன்று வருடம் மானியம் கிடையாது. மானியம் ரத்து செய்யப்பட்டது. விவசாயிகளுக்கு பல மானியங்களை அள்ளி கொடுத்தார் திப்பு சுல்தான். இப்படி விவசாயத்திலும் புரட்சி கண்டார். இவரது பன்முகத் திறமையை கண்ட ஆங்கிலேயர்கள் இவரை போர்க்களத்தில் வெல்ல முடியாமல் சூழ்ச்சியினால் வெல்ல திட்டம் தீட்டனர். அதன் விளைவாக திப்பு சுல்தானின் அமைச்சரவையில் இருந்த பூர்ணையர் மற்றும் மீர்சாதிக்கை விலைக்கு வாங்கினர். திப்புவின் அமைச்சர்கள் சூழ்ச்சியினால் அரண்மனை வாயில் கதவுகள் திறக்கப்பட்டன. ஆங்கிலேய படைகள் திப்புவின் அரண்மனைக்குள் உள்நுழைந்தனர். திப்புவின் படையோடு நேருக்கு நேர் மோதினர். போர் உக்கிரமடைந்தது. திப்பு சுல்தானை சரணடைய ஆங்கிலேய படைகள் நிர்பந்தித்தது. ஆனால் திப்பு சுல்தானோ நூறு நாட்கள் ஆடுகளாக வாழ்வதை விட ஒரு நாள் புலியாக வாழ்ந்து மடிவதே மேல் என கர்ஜித்து போர்க்களத்தில் தன் இன்னுயிரை தியாகம் செய்தார் திப்பு சுல்தான். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மே நாளில் திப்பு சுல்தான் வீரமரணம் அடைந்த நாள் இன்று. தன் தாய்நாட்டிற்காக இன்னுயிர் நீத்த மாவீரன் திப்பு சுல்தானின் வரலாற்றை நினைவு கூறுவதில் Makkal Mandram மகிழ்ச்சி அடைகிறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.